ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரபஞ்ச ஈர்ப்பு விதி மூலிமா நம் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை ஈர்ப்பதற்கு நம் காந்தமாக மாற வேண்டும். அது எப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு காந்தம் எப்படி அதை சுற்றி உள்ள இரும்பு துகள்களை ஈர்ப்பது போல, நாமும் நமக்கு தேவையான விஷயங்களை நாம் காந்தம் போல மாறி இந்த பிரபஞ்சத்தில் ஈர்க்க வேண்டும். நாம் காந்தமாக மாறுவதற்கு முதல் வழியே நமக்கு என்ன தேவையோ ஆல்ரெடி அது நம்மிடம் இருப்பது போல் உணர்வு பூர்வமாக உணர வேண்டும். அதாவது உதாரணத்துக்கு நாளைக்கு தீபாவளி அப்படின்னா இன்றைக்கே வீட்டில் பட்டாசு புது துணியெல்லாம் வாங்கி வச்சுட்டு அதை ஃபீல் பண்ணுவோம் இல்லைங்களா? நாளைக்கு எப்படி அதை கொண்டாடுவோங்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம் இல்லைங்களா? அப்படி ஃபீல் பண்ணணும். நீங்கள் கேட்டது எல்லாமே நாளைக்கே உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு பிரபஞ்சம் உங்கள் கனவுல வந்து ஒரு வரம் கொடுத்துருச்சு அப்படின்னா நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? நாளைக்கே உங்களுக்கு கன்ஃபார்மாக கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நம்பிட்டீங்கன்னா எந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுவீங்க? அந்த அளவுக்கு நீங்கள் ஃபீல் பண்ணணும். நான் கேட்ட விஷயம் இந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுத்துரும் அப்படிங்கிற நம்பிக்கையோட ஃபீல் பண்ணணும். அழுகுற பிள்ளை தான் பால் குடிக்கும்னு சொல்லுவாங்க. நல்லா சிரித்து விளையாடிக்கிட்டு இருக்கிற குழந்தைக்கு எந்த தாயும் பால் கொடுக்க மாட்டாங்க. அதுபோல தான் பிரபஞ்சமும். நம்ம கேட்காம பிரபஞ்சமும் நமக்கு எதுவுமே செய்யாது. ஓகேங்களா? பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம குழந்தைங்க தான். அதற்காக நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட அழ வேண்டியதில்லை. நம்ம பிரபஞ்சத்துக்கு திரும்ப செய்ய வேண்டிய விஷயம் நன்றி உணர்வை வெளிப்படுத்தணும். இது வரைக்கும் நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருக்க அனைத்து விஷயங்களுக்கும் நன்றி உணர்வை வெளிப்படுத்தணும். இதுக்கப்புறமும் கிடைக்க போகிற விஷயங்களுக்கும் நம்ம நன்றி உணர்வை வெளிப்படுத்தணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த நன்றி உணர்வை நாம் வெளிப்படுத்தும் போது நம் எண்ணங்களுக்கு மிக அதிகமான காந்த சக்தியை அதிகரிக்கும். இந்த நன்றி உணர்வு நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட மட்டும் இல்லை, நம்ம சந்திக்கக்கூடிய எல்லா மனிதர்கள்ட்டையுமே சின்ன சின்ன உதவிகள் பெறும்போது இந்த நன்றி உணர்வை வெளிப்படுத்தணும் அப்படின்னா உங்கள் வாழ்க்கை சூழலே மிகப்பெரிய மாற்றத்துக்கு உள்ளாவதை நீங்கள் கண்கூடாக உணரலாம். நீங்கள் சின்ன சின்ன உதவிகளுக்கே நன்றி சொல்ல ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அவங்க இன்னும் உதவி செய்ய அவங்களுக்கு இன்னும் ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். சாதாரண மனிதர்களுக்கே எப்படின்னா பிரபஞ்சம் எப்படியாப்பட்டது, ஓகேங்களா? பிரபஞ்சத்தை நன்கு உணர்ந்து அதுக்கிட்ட நன்றி விசுவாசமாக சரண் அடைஞ்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயமுமே உங்களுக்கு சாதகமான விஷயமாகவே நடக்கும். சரி, ஓகே. நம்மளை காந்தமாகவே வைத்துக்கொள்ள இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளை நெகட்டிவாகவே வச்சிருக்க கூடாது. பயம், கோபம், வருத்தம், வெறுப்பு, சோகம் இப்படிலாம் இருந்தோம் அப்படின்னா அந்த மாதிரியான நெகட்டிவான விஷயங்களுக்கு தான் காந்த சக்தி அதிகமாகும். ஓகேங்களா? அது போன்ற சூழ்நிலைகளையே நம்ம அதிகமாக ஈர்க்க வேண்டியது வந்துடும். அப்போது முடிந்த அளவுக்கு அந்த மாதிரியான சம்பவங்கள் கேள்விப்பட்டாலோ இல்லை அந்த மாதிரியான தகவல்கள் நமக்கு தெரிந்தாலோ முடிந்த அளவிற்கு அதை தவிர்த்துவிட்டு நமக்கு தேவையான விஷயங்களில் மட்டுமே முழு கவனம் செலுத்தி அதை ஈர்க்கும் எண்ணங்களில் இருந்தால் மட்டுமே அந்த எண்ணங்களுக்கு காந்த சக்தி அதிகரிக்கும். நம்ம ஒவ்வொரு மனிதனுக்குமே ஜீவகாந்த சக்தின்னு எல்லாருக்குமே இருக்குங்க. ஓகேங்களா? நம்ம எந்த ஒரு விஷயத்திலேயாவது அதிகமாக கவனம் செலுத்தி ஃபோக்கஸாக வச்சு நம்ம ஒரு விஷயத்தை இது நடக்கணும் அப்படின்னு நினச்சாவே அது நடக்கும். இதை நம்ம வாழ்க்கையில் நிறைய பார்த்துருப்போம். உதாரணத்துக்கு நம்ம வீட்டில் ஏதாவது சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா, அவங்க ஏதாவது இதை பற்றி கேள்வி கேட்டாங்கன்னா நம்ம டக்குன்னு சொல்லிடலாம் அப்படின்னு நினைப்போம். ஓகேங்களா? அவங்களும் நம்ம நினச்ச மாதிரி இதை பற்றி ஏதாவது ஒரு கேள்வி கேட்டுடுவாங்க. உடனடியாக நம்ம அந்த விஷயத்தை பற்றி ஷேர் பண்ணிவிடுவோம். இது எதை பற்றி ஒன்றாலும் இருக்கலாம், ஏதாவது சின்ன விஷயமாகவும் இருக்கலாம், இல்லை பெரிய விஷயமாகவும் இருக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம புதுசாக ஏதாவது பொருள் வாங்கியிருந்தால் இதை பற்றி யாராவது கேட்க மாட்டாங்களான்னு நினைப்போம். அது போல் கேட்பாங்க. நமக்கு அடிபட்டு இருந்தால் இதை பற்றி யாராவது விசாரிக்க மாட்டாங்களான்னு நம்ம நினைப்போம். கண்டிப்பாக அதே போல் விசாரிப்பாங்க. இதுபோல் சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம ஃபோக்கஸ்டாக ஒரு விஷயம் நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா அது நடக்கும். இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நமக்குள்ளே இருக்கிற ஜீவகாந்த சக்தி அதுதான் இதை செய்ய வைக்குது. நம்ம கிட்ட இருக்கிற அந்த ஜீவகாந்த சக்தி அவங்க கிட்ட இருக்கிற ஜீவகாந்த சக்தி கிட்ட போய் இந்த தூண்டுதலை ஏற்படுத்தும். அதனால தான் ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை ஈஸியாக கண்ட்ரோல் பண்ண முடியுது. ஓகேங்களா? உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஜீவகாந்த சக்திக்கு எண்ணங்கள் மூலியமாக பவரை அதிகப்படுத்தி நீங்கள் நினைச்ச விஷயங்களை இந்த பிரபஞ்சத்தின் மூலயமா அடைய முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. உங்கள் எண்ணங்களில் அதிகப்படியாக உங்களுக்கு தேவையான விஷயங்களை மட்டுமே நினைக்கிறீங்க அப்படின்னா அதற்கு உங்கள் ஜீவகாந்த சக்தி அதற்காக செயல்பட தொடங்கும். நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதை ஈர்க்கும் காந்தமாகவே நீங்கள் மாறிவிடுவீர்கள். இப்போதான் நீங்கள் இதெல்லாம் கேள்விப்படுறீங்க, இப்போ தான் இதெல்லாம் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா நீங்கள் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் முதல்ல முயற்சி பண்ணி பாருங்கள். அதையெல்லாம் நடந்த பிறகு உங்களுக்கே ஒரு அதீதமான ஒரு நம்பிக்கை வரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களையுமே ஒவ்வொன்றாக இது போல் ஜீவகாந்த சக்தி மூலியமாக உங்களால் ஈர்த்து கொள்ள முடியும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓவராலாக இந்த வீடியோவில் நான் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்குள்ளேயுமே நம்ம நினச்ச விஷயங்களை ஈர்க்கக்கூடிய ஒரு காந்த சக்தி, மிகப்பெரிய ஒரு ஜீவகாந்த சக்தி இருக்குது. நம்ம எது மேலே அதிகமாக கவனத்தை செலுத்தி ஈர்க்கிறோமோ அது நம்மக்கிட்ட ஈர்த்து கொண்டு வந்து நம்மக்கிட்ட சேர்த்துரும் இந்த ஜீவகாந்த சக்தி. அது எப்படி வரும், யார் மூலியமாக வரும், எந்த நேரத்தில் வரும் அப்படிங்கிறது மட்டும் இங்கே யாராலையுமே சொல்ல முடியாது. ஏன்னா அதெல்லாம் மனிதனின் கற்பனைக்கு அப்பாற்பட்டது. ஓகேங்களா? அதெல்லாம் பஞ்சபூதத்தின் கையில் இருக்குது.
ஏன்னா இதெல்லாம் செயல்படுத்தி கொடுக்கறதே இந்த பஞ்சபூதங்கள் தான். ஓகேங்களா? இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சமே பஞ்சபூதங்களால் தான் கட்டமைக்கப்பட்டிருக்கு. நம்ம பார்க்கக்கூடிய அனைத்து பொருட்களிலுமே பஞ்சபூதங்கள் அடங்கி இருக்கு. நம்ம உயிர், உடல் எல்லாமே இந்த பஞ்சபூதங்களுக்குள்ளே தான் அடங்கி இருக்கு. இங்கே பஞ்சபூதங்கள் மனசு வச்சா மட்டுமே நம்ம இந்த பஞ்சபூதத்திலேருந்து ஒரு விஷயத்தை உருவாக்கவும் முடியும், ஒரு விஷயத்தை இன்னொரு விஷயமா மாற்றி அமைக்கவும் முடியும். அதனால் நம் உடல் முதல் கொண்டு இந்த பிரபஞ்சத்தில் அனைத்து விஷயங்களுமே இந்த பஞ்சபூதங்களாலே உருவாக்கப்பட்டதால் நம் ஜீவகாந்த சக்தியும் இந்த பஞ்சபூதங்களோடு கலந்து பிரபஞ்சத்தை கவர்ந்தெழுத்து நமக்கு தேவையான விஷயங்களை நிறைவேற்றி தரும். நாம் செய்ய வேண்டியது எல்லாம் நமக்கு என்ன தேவையோ அது மேலே நம்ம ஜீவகாந்த சக்தியை அதிகப்படுத்துவது மட்டும்தான் நம்ம வேலை. உங்கள் ஜீவகாந்த சக்தியை பயன்படுத்தி உங்கள் ஜீவனை இந்த பிரபஞ்சத்தில் மகிழ்ச்சியாக வாழ உங்கள் பாசிட்டிவான எண்ணங்களால் நீங்கள் அனுமதியுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்லதொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி.